மக்கள் அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிளாக் ஹேர் டைன்னு சொல்லி ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீன்னு சொல்லி ஐநூற்றி தொண்ணூறுரூவா அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. சரிங்களா? பை ஒன் கெட் ஒன்றுன்னு விற்கிறாங்க. தயவு செஞ்சு இதை நம்பி வாங்கிறாதீங்க. இது ஒரு சாதாரண ஷாம்பு தான். சரிங்களா? இதில் அஞ்சு நிமிஷம் தலையில் தேய்ச்சிருந்தா போதும். சரிங்களா? உங்கள் வந்து ஒயிட் ஹேர் வந்து மாறும்னு சொல்கிறாங்க. முக்கால் மணி நேரம் தேய்ச்சிருந்து கூட இதில் வந்து எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. இத்தனைக்கும் இந்த ஷாம்பு தேய்க்கிறதுக்கு முன்னால் தலையை குளித்து சுத்தமாக அந்த ட்ரை ஹேரில் தான் இதை தேய்ச்சோம். இதில் எந்த மாற்றமுமே சுத்தமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வெறும் ஷாம்பு மட்டும்தான் இது. இங்கே பாருங்கள், அதாவது வந்த அன்னைக்கு நான் வந்து வெளியூரில் இருந்தனால நான் இதை வந்து திரும்ப கொடுக்கல. இல்லாட்டி உடனே நான் திரும்ப கொடுத்துருந்துருப்பேன். எட்டு நாளைக்குள்ளே கொடுக்கணுன்னு இருக்காங்க. அப்பயே நான் டெஸ்ட் பண்ணியிருந்தால் கொடுத்துருப்பேன். ஏன்னா நான் வந்து பார்க்குறதுக்குள்ளே லேட் ஆயிடுச்சு. ஒரு வேளை இந்த விழிப்புணர்வை மக்களுக்கு சொல்லணுன்றதுக்காக கூட எனக்கு அந்த டைம் லேட்டாக இருக்கலாம். தயவு செஞ்சு இதை உண்மைன்னு சொல்லி யாருமே நம்பிடாதீங்க, நம்பி ஏமாந்துடாதீங்க. அறநூறுபா வேஸ்ட்டு. சரிங்களா? அதனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயே போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒருத்தவங்களுக்கு போட்டு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. சரிங்களா? முக்கால் மணி நேரம் ஆகி கூட எந்த மாற்றமே இல்லை. நைஸாக நல்லா நுர வர அளவுக்கு தேய்க்க சொல்லியிருக்காங்க. நுர வர அளவுக்கு தேய்ச்சி இத்தனைக்கும் காலையில் அந்த முடியை குளித்து நல்லா ஷாம்பு போட்டு குளித்து காய வச்சது தான். காய வச்சும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரி நம்பி ஏமாந்துடாதீங்க. இந்த மாதிரி பொருளையே வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி பொருள்கள் வாங்கி இங்கே பாருங்கள், குளித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். குளிக்கிறதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட காட்டினேன், குளித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். அப்போது இதனால் என்ன யூஸுன்றதை நீங்கள் யோசித்துக்கங்க. அதனால் தயவு செஞ்சு இதை வாங்கி ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு ஷாம்புவாக வேணும்னா இந்த அறநூறுரூவா செலவு பண்ணி இதை ஷாம்பாவை யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி இது ஹேர் டை கிடையாது, வாங்கி ஏமாந்துடாதீங்க. திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இதனால் எந்த யூஸுமே இல்லை. குளித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது, இதெல்லாம் குளிக்கிறதுக்கு முன்னால் போட்டது எப்படி இருக்குது, குளித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த மாற்றமுமே இல்லை. தயவு செஞ்சு கவனமாக இருங்க. எந்த பொருள் வாங்கினாலும் சரி, ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நீங்கள் இந்த மாதிரி விழிப்புணர்வு கொடுத்துருக்க மக்களுக்கு. ஏன்னு கேட்டால் மக்கள் பாவம், நம்ம அதாவது யூஸ் பண்ணுறவங்க அனுபவப்படுத்துகிறவங்க இதை சொன்னால் தான் மக்களுக்கு சில விஷயங்கள் புரியும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி பொருளை வாங்கி யூஸ் பண்ணிடாதீங்க. இதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. சரிங்களா? ஒன்லி ஒன் ஷாம்பு மட்டும்தான். ஷாம்பு வேணுன்றவங்க இந்த அறநூறுரூவா செலவு பண்ணி இந்த ஷாம்பு வேணால் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இவனுங்க இவங்களுக்கு எந்த மாற்றமுமே இல்லை, சுத்தமாக இல்லை. சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நான் இந்த வீடியோ போடுறேன். இதை பார்த்தோன்னே சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் ஆர்டர் கொடுத்து வாங்கினேன். No use. இதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டிலையே சொந்தமாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உங்கள் ஹெல்த்துக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது.
ஒரு உண்மையை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் என் என் பேரனுக்கு ஒரு வாட்ச் வாங்கினோம். அந்த வாட்சில் வெறும் டைல்ஸ் கல் தான் வந்துச்சு. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி யூஸ் எல்லாம் இனிமேல் நீங்கள் வீட்டில் எவ்வளவோ வந்து உங்களுக்கு வந்து பொருட்கள் இருக்குது, அதை வாங்கி சொந்தமாக யூஸ் பண்ணுங்கள். இதை பார்த்த உடனே ஒரு பொண்ணு எனக்கு டிப்ஸு சொல்லிச்சு. அந்த பொண்ணு அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கு. உண்மையிலேயே அது வந்து ரொம்ப நல்ல யூஸு, எந்த கெமிக்கலும் இல்லாதது. வீட்டு பொருள்களை வச்சு அந்த பொண்ணு செஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஹெல்த்தியான, அதாவது அந்த டிப்ஸ் கூட நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் அடுத்து ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. காசை போட்டு வாங்கி இப்படி வந்து உடம்பை கெடுத்துக்க வேண்டாம். காசும் வேஸ்ட்டு, சரிங்களா? மன உளைச்சலுக்கு தான் ஆளாகணும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி பொருள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. என் பேரனுக்கு டைல்ஸ் கல் கல் வந்தப்பயே நான் வந்து யோசித்துருக்கணும். சரி, இது ஒரு வேளை வேறு ப்ராடக்ட்லேருந்து வருது அப்படின்னு நினச்சி நான் இதை வாங்கிட்டேன். என் பேரன் என்றைக்கு இல்லாமல் அன்றைக்கி வந்து அப்பா இதை வீடியோ எடுத்துக்கலாம் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி வீடியோ எடுத்தான். கரெக்டாக பார்த்தா உள்ள டைல்ஸ் கல் அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் தயவு செஞ்சு அடுத்தவங்க யூஸ் பண்ணதை பார்த்து அது கரெக்டாக இருந்தால் நீங்கள் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.